உங்களை பற்றி ஒரு மதிப்பச்சம் எதிரிகளுடைய உள்ளங்களில் இருக்குமே, மற்ற சமூக மக்களுடைய உள்ளத்தில் உங்களை பற்றி ஒரு மதிப்பச்சம் இருக்குமே, அந்த மதிப்பச்சம் எடுக்கப்பட்டு போய்விடும். காரணம் என்ன? ஈமான் உங்களிடத்தில் குவாலிட்டியாக இல்லை, இஸ்லாம் உங்களிடத்தில் தரமிக்கதாக இல்லை. அது தரம் குறைந்ததாக இருக்கிற காரணத்தினால் எதிரிகள் அல்லது உங்களை சுற்றி வாழுகிறவர்கள் அல்லது பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு தருகிற மரியாதை தரமாட்டார்கள். வலயக்திஃபன் அல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹ்ன அவ் இஹானத, வஹனை அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் போட்டு விடுவான். வஹன் என்கிற நோய் உங்களுடைய உள்ளத்தை பிடிகூடும். வமல் வஹ்னி யா ரசூலல்லாஹ், என்ன வஹன்? வஹன் என்றால் என்ன என்று நபித்தோழர்கள் கேட்கிற போது ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மௌத் என்று சொன்னார்கள். உங்களுடைய ஈமான் பலகீனப்பட்டு போவதற்கு காரணம், உள்ளத்தில் வகன் என்கிற நோய் பிடிகூடுவதற்கு காரணம் ஹுப்புத் துன்யா, துன்யாவின் மீதுள்ள மோகம் உங்களுக்கு அதிகமானதுதான் காரணம் என்று சொன்னார்கள். வ கராஹியத்துல் மௌத், நீங்கள் மரணத்தை வெறுக்கக்கூடியவர்களாக, மரணத்திற்காக உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழாதவர்களாக, ஆகரத்தை பற்றிய ஒரு பிடித்தமான நம்பிக்கை இல்லாதவர்களாக, இந்த உலகத்தினுடைய வாழ்வின் லட்சியம் என்ன என்பதை புரியாதவர்களாக நீங்கள் வாழ தலைப்பட்டதுதான் அதற்கு காரணம். அதனால் உங்களுக்கு வகன் ஏற்படுகிறது. இந்த வகன் பலரும் உங்களை பலகீனமாக கருத காரணமாகிறது. எண்ணிக்கையில் நீங்கள் கணிசமாக இருந்தும் ஈமானில் ஏற்பட்ட அந்த பலகீனம் பலரும் உங்களை எதிர்ப்பதற்கும் தாக்குவதற்கும் உங்களை சூழ்ந்து அடிப்பதற்கும் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஈமானுடைய தரம் என்ன? ஆங்காங்கே எதிர்க்கப்படுகிறோம், பலரும் கொல்லப்படுகிறார்கள், பலரும் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறார்கள்.